Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5 இலக்கணம் வினா வகைகள், விடை வகைகள் மற்றும் பொருட்கள் பற்றி பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வினா வகை பாருங்க. இப்போ வினா வந்து எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். இது ஒரு கேள்வியா உங்களுக்கு வரலாம். வினா டேஷ் வகைப்படும், 6 வகைப்படும் அப்படின்னு எழுதலாம். அடுத்து அந்த 6 வகை என்னன்னா அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்ப பாருங்களேன், இப்ப அறிவினானா என்ன? அதாவது தனக்கு தெரியும் அடுத்தவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கறதுக்காக கேட்கறது, தெரிந்து கொள்ளும் பொருட்டு கேட்கும் வினா. இப்ப ஆசிரியர் மாணவனை பார்த்து கேட்கிறாங்க, இக்குறளின் பொருள் யாது? இக்குறளின் பொருள் யாதுன்னா அப்ப ஆசிரியருக்கு அதோட பொருள் தெரியும், அந்த மாணவனுக்கு அதோட பொருள் தெரியுமா அப்படின்னு தெரிந்து கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா. அதான் அறிவினா. அறினா தெரியும், அறிந்தத மற்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கப்படும் வினா. சரியா? ஆசிரியர் மாணவனிடம் வினவப்படும் வினா. இக்குறளின் பொருள் யாது என மாணவனை பார்த்து கேட்பது, அது அறிவினா. நல்லா இலக்கணங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானதுமா. நடத்தும் போதே நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்காக நீங்க ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையே இல்லை. கவனிச்சாலே நீங்க போதும், நல்லா மனசுல பதிஞ்சிரும். சரியா? பாருங்க, அறிவினா என்ன? தனக்கு தெரியும் அடுத்தவங்களுக்கு பிறருக்கு தெரியுமா என அறிந்து கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா அறிவினா. அடுத்து பாருங்க, அறியா வினா. அறியா வினானா ஒரு பொருளை தெரிந்து கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா. இதே இப்ப இதுக்கு அறிவினாவுக்கு என்ன சொன்னோம்? ஆசிரியர் மாணவனிடம் வினவுவது. இது அறியா வினா வந்து மாணவன் ஆசிரியரிடம் வினவுவது. சரியா? இப்ப இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பாப்போம். இப்ப மாணவன் வந்து இப்ப ஆசிரியரிடம் அதே கேள்வி கேட்கிறாங்க, இக்கவிதையின் பொருள் யாது, இக்கவிதையின் பொருளை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான்னு வச்சுக்கேன். அப்போ அது வந்து மாணவனுக்கு அதோட பொருள் தெரியாது, அதை தெரிந்து கொள்ளும் பொருட்டு ஆசிரியரிடம் கேட்கிறான். அப்போ அது அறியாவினா. ரெண்டுத்துக்கும் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அறிவினானா தனக்கு தெரியும் பிறருக்கு தெரியுமா என வினவுவது அறிவினா. இப்ப அறியாவினானா தனக்கு தெரியவே தெரியாது, அதை தெரிந்து கொள்ளும் பொருட்டு வினவப்படுவது அறியாவினா. ரெண்டுத்துக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப அடுத்ததுக்கு போலாமா? ஓகே. இப்ப ஐய வினா. ஐயம்னா என்ன? சந்தேகம். ஐயம்னா என்ன? சந்தேகம். இப்ப பாருங்க, இப்ப நம்ம ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்ப ரோட்ல அங்க தூரத்துல பார்க்கும்போது ஒரு கயிறு வளைஞ்சு வளைஞ்சு கிடக்கும். நம்ம இங்கே இருந்தே பார்க்கும்போது அது நம்ம கண்ணுக்கு பாம்பு மாதிரி இருக்கும். அப்ப அங்க கிடப்பது, அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ அப்படின்னு சந்தேகம் வருது இல்லையா, ஐயம் வருது இல்லையா? அதுதான் ஐய வினா. அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ என வினவுவது ஐய வினா.
அடுத்து கொளல் வினா. கொளல் வினா அப்படின்னா கொளல், இதுலயே உங்களுக்கு பதில் இருக்கு பாருங்க. கொளல்னா பெற்றுக்கொள்ளுதல், வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா. இப்ப உன்கிட்ட 2 பேனா இருந்தா எனக்கு ஒரு பேனா கொடு அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அப்ப அது நம்ம வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படும் வினா. அடுத்து கொடை வினானா கொடுக்கும் பொருட்டு, கொடையினாலே கொடுத்தல் இல்லையா, அது கொடுக்கும் பொருட்டு வினவப்படும் வினா. இப்ப என்ன, என்னிடம் 2 பாரதிதாசன் கவிதைகள் இருக்கு, உனக்கு வேண்டுமா அப்படின்னு கேட்கறது என்ன அர்த்தம்? வேண்டுமா, உனக்கு வேண்டுமான்னு கேட்கறது நான் உனக்கு கொடுப்பதற்காக வினவப்படும் வினா. அப்ப தான் கொடுப்பதை அடுத்தவங்களுக்கு பிறருக்கு கொடுப்பதாக வினவப்படும் வினா வந்து கொடை. பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா கொளல். ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருச்சு இல்லம்மா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப இது ரெண்டுத்துக்கும் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அது மாதிரி இதுக்கும் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இப்ப இன்னொரு நட திரும்பி பார்க்கலாமா? இப்ப பாருங்க, அறிவினானா அறிந்து கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா, ஆசிரியர் மாணவனிடம் வினவுவது. இது சும்மா ஒரு எடுத்துக்காட்டு தான், நீங்க ஆசிரியர் மாணவன் மட்டும் வச்சுக்க தேவையில்லை. அறியா வினா அப்படின்னா மாணவன் ஆசிரியரிடம் வினவப்படும் வினா. சரியா? அடுத்து ஐய வினா உங்களுக்கு தெரியும், சந்தேகம். அடுத்து கொளல் வினா, வாங்கி கொள்ளும் பொருட்டு, அதாவது பெற்றுக்கொள்ளும் பொருட்டு வினவப்படும் வினா கொளல் வினா. அடுத்து கொடை வினா. கொடை வினானா கொடுக்கும் பொருட்டு, பிறருக்கு கொடுக்கும் பொருட்டு வினவப்படும் வினா கொடை வினா. அடுத்து ஏவல் வினாவும் ஈஸிமா. ஏவல்னாலே ஒரு வேலையை செய்ய சொல்லுதல், ஏவுதல், ஒரு வேலையை செய்ய சொல்லுதல். இப்ப உங்க தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப உங்களுக்கு ஒரு பொருள் வேணும், தம்பி கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கடைக்கு செல். இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒண்ணு எழுதி தரணும்னா எனக்கு இதை எழுதித்தா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது வேலையை செய்ய சொல்லுதல் பொருட்டு வினவப்படும் வினா. கடைக்கு செல்வாயா அப்படின்னு கேட்கப்படும் வினா ஏவல் வினா. ஏவல்னா ஒரு வேலையை செய்ய சொல்லுதல். சரியாம்மா? இப்ப இந்த டாபிக் உங்களுக்கு, அதாவது வினா வகைகள் உங்களுக்கு தரவா இருக்கா? இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா திருப்பி கமெண்ட் பண்ணுங்க, நம்ம திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப பாருங்க, விடை 8 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். வினா 6 வகைப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை வந்து 8 வகைப்படும். வினா 6 வகை, விடை 8 வகை. இப்ப அது என்னென்ன வகைகள் பாருங்க. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இதுதான் இந்த 8 விடைகள். இப்போ சுட்டு விடை அப்படின்னா என்ன? சுட்டு விடைனா என்ன? இப்ப சுட்டு வடை, சுட்ட வடை தெரியும் நமக்கு. சுட்டு விடைனா என்ன? சுட்டு விடைனா ஒரு இடத்துக்கு இப்ப நம்ம போறப்ப பேருந்து நிலையம் எங்கே உள்ளது அப்படின்னு நம்ம பார்த்து ஒருத்தவங்க கேட்கறாங்கன்னு வச்சுங்க, நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? வலது போய் இடது திரும்பி நேராக சென்றீங்கன்னா அங்க பேருந்து நிலையம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அதான் சுட்டு, சுட்டி காட்டுதல். சுட்டுனா என்ன? சுட்டி காட்டுதல். மறை விடைனா மறுத்து கூறுதல். மறைனா என்ன? மறுத்து, செய்ய முடியாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் மறை விடைனா மறுத்து. கடைக்கு செல்கிறாயான்னா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப உங்க தம்பியை பார்த்து தம்பி கடைக்கு போயிட்டு வா, கடைக்கு செல்கிறாயான்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நான் செல்ல மாட்டேன் அப்படின்னு டக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் மறைவிடை, மறுத்து கூறுதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுத்து கூறும் விடை அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நீங்க அழகா மறைவிடைன்னு எழுதிடலாம். அடுத்து பாருங்க, நேர்விடை. நேர்விடைனா உடன்பட்டு கூறுதல். நேர்விடைனா என்ன? உடன்பட்டு கூறுதல். உடன்பட்டு கூறுதல். நேர்விடைனா என்ன? உடன்பட்டு கூறுதல். உடன்பட்டுனா என்ன அப்படின்னா, இப்ப நீங்க இந்த மறைவிடைக்கு கேள்வி கேட்டீங்களே உங்க தம்பியை பார்த்து கடைக்கு செல்கிறாயா அப்படின்னு கேட்டதுக்கு அதுல வந்து என்ன சொன்னா, செல்ல மாட்டேன்னு சொன்னான் இல்லையா? இதுல அப்படி கிடையாது, உடனே நான் செல்கிறேன் அக்கா அப்படின்னு சொல்லிடுவான். அதுதான் நேர்விடை. நேர்விடைனா உடன்பட்டு கூறுதல். நான் செல்கிறேன் அப்படிங்கறதான் உடன்பட்டுனா அந்த வேலையை உடனே செய்யறது, உடன்பட்டு செய்தல். இப்ப உடன்பட்டு கூறுதல் விடை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க எதை எழுதுவீங்க? நேர்விடை. அடுத்து ஏவல் விடை. ஏவல் நம்ம ஏற்கனவே வினாவிலையும் பார்த்திருக்கோம். ஏவல்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், ஒரு வேலையை செய்ய செய்தல், அதுதான். இப்ப ஏவல் விடை. இப்ப நீங்க கடைக்கு செல்கிறாயா அப்படின்னாக்க அவன் என்ன சொல்லிருவான்? நீயே செல் அப்படின்டுவான். கடைக்கு செல்கிறாயான்னு கேட்டா என்ன சொல்லுவான்? நீயே செல் அப்படின்னு நம்ம மேலேயே அந்த வேலையை ஏவி விட்டு போயிடுவாங்க. அதுதான் ஏவல் விடை. கடைக்கு செல்கிறாயா என்ற வினாவிற்கு நீயே செல் என்று கூறுவது ஏவல் விடை. அடுத்து பாருங்க, வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. இப்ப ஊருக்கு உங்களுடைய நண்பனை பார்த்து இப்ப ஊருக்கு வருகிறாயா அப்படின்னு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க. உங்க நண்பன் இல்ல பாட்டி யாரோ உங்க யாரையோ கூப்பிடுறீங்க, ஊருக்கு வருகிறாயா அப்படி என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா, வினாவிற்கே வினாவே வரும் பதிலா. இப்ப பாருங்க, ஊருக்கு வருகிறாயா அப்படிங்கிறதே ஒரு வினா, அதுக்கு வராமல் இருப்பேனா அப்படிங்கறது ஒரு வினா தான் இல்லையா? அதான் வினாவிற்கு எதிர் வினாதல். இதுலயே உங்களுக்கு பதில் இருக்கு பாருங்க, வினா எதிர் வினாதல். விடையே நமக்கு எப்படி வரும்? வினாவா வரும். பாருங்க, ஊருக்கு வருகிறாயா அப்படின்னு என வினாவப்படும் வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து பாருங்க, உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல். உற்றது உரைத்தல்னா என்ன? உற்றதுன்னா உரைத்தல்னா சொல்லுதல், அது எல்லாருக்கும் தெரியும். உற்றதுன்னா என்ன? நமக்கு செய்யறது, கையை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, தலை வலிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் உற்றது உரைத்தல் விடை. இப்போ விளையாட வருகிறாயான்னு உன்னுடைய நண்பனை பார்த்து கூப்பிடுறீங்கன்னு வச்சுங்க, கால் வலிக்கும், கால் வலிக்கிறது. அப்ப உண்மையிலே அவன் கால் வலிச்சிட்டு இருக்காதனால எனக்கு கால் வலிக்கிறது நான் வரல அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அதுதான் விளையாட வருகிறாயா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், வலிக்கிறது, சாரி கால் வலிக்கிறது என்று விடையாக கூறுவது உற்றது உரைத்தல். உற்றது உரைத்தல், அவங்களுக்கு நடக்கிறத சொல்றது உண்மையிலேயே. அடுத்து பாருங்க, உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை. உருவதுனா நாளை நடக்க போறத இப்பயே சொல்லிடுவாங்க. இப்ப இந்த வினாவிற்கு பாருங்களேன், இந்த விடைக்கு பாருங்களேன். நீ விளையாட வருகிறாயா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறதுன்னு சொன்னான். அப்ப அவனுக்கு நடக்கிறத அவன் சொன்னான், உற்றத அவன் உரைத்தான் இல்லையா? ஆனா இதுல பாருங்களேன், உருவது குரல்ல நீ விளையாட வருகிறாயான்னு உன்னோட நண்பனை பார்த்து கேட்டீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்? கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவான். அதாவது விளையாண்டா கால் வலிக்கும் இல்லையா, அதை முன்கூட்டியே சொல்லிடுவான். அதான் உருவது. உருவதுன்னா நமக்கு செய்ய போறது. உருவது கூறல் விடை. விளையாட வருகிறாயா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடையாக கூறுவது உருவது கூறல் விடை. அடுத்து பாருங்க, இனமொழி விடை. இது ரொம்ப அழகா இருக்கும். இனமொழி விடை எப்படின்னா, உனக்கு பாடத் தெரியுமா என்று வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி. ஒன்றுக்கு இனமான ஒரு வார்த்தை, ஒரு சொல்லை கூறுவது, ஒரு சொல்லிற்கு அதற்கு இனமான இன்னொரு சொல்லை போட்டு கூறுவதுதான் இனமொழி விடை. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. சரியா? இப்ப இதுல உங்களுக்கு வினா நல்லா தரவா புரிஞ்சிருச்சு. அடுத்து விடை வகைகளும் நல்லா படிச்சிட்டீங்க. இப்ப அடுத்து பொருள்கோள் வந்து பார்ப்போம். இப்ப பொருள்கோள் அப்படின்னா என்ன? பொருள்கோள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. இன்னைக்கு கொஞ்சம் தான் இந்த பகுதியில பார்க்க முடியும், மீதியை நம்ம அடுத்த வகுப்புல பார்த்துப்போம். இப்ப பாருங்க, பொருள்கோள் இதுவும் இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. இது வந்து உங்களுக்கு 1 மார்க்ல கேட்பாங்க. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்ற ஒரு செய்யுளில் ஒரு செய்யுள் இருக்கு இல்லையா, அதுல சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கூறும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். எவ்வளவு ஈஸியா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். செய்யுள், அதாவது இந்த பொருள்கோள் இருந்தால் அந்த செய்யுளே அவ்வளவு அழகா இருக்கும். அந்த செய்யுளை அழகா மாற்றுவதற்காக ஒரு சொல்லை சேர்க்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு சொல்ல சேர்ப்பாங்க. இல்லைன்னா இங்க இருக்கிற சொல்ல தூக்கி அடுத்து வேற இடத்துல அடுத்த அடியில போடலாம், அடுத்து மூணாவது சொல்லுல போடலாம், மூணாவது அசையில போடலாம், அந்த மாதிரி இருக்கும். சீர்ல, சாரி சீர்ல.
செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு, சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பொருள். அடுத்து பாருங்க, பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். இம்பார்ட்டன்ட். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். இப்போ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். இப்போ இது வரைக்கும் தான் நமக்கு போர்டில் இடம் பத்துச்சு. அதனால இதோட இந்த பகுதியை முடிச்சுப்போம். இப்போ அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.